ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிற்கு அருகில் இருக்கும் ஒரு பெண்ணை தொடர்ந்து கவனிக்கிறேன். எப்போதும் தலை குனிந்தபடியே ஒரு பையுடன் நடந்து செல்வாள். விசாரித்த போது போட்டித் தேர்வுக்கு தயார் செய்கிறாள் என்பது தெரிந்தது. கோயில், பார்க் என பொது இடத்தில் எங்கேனும் சந்தித்தால் டக்கென தலையை குனிந்து கொள்வாள். அவள் யாரிடமும் பேசி நான் பார்த்ததே இல்லை. ஒருமுறை வீட்டிற்கு அருகில் இருக்கும் பஸ் ஸ்டாப்பில் நின்று கொண்டிருந்தாள். அடுத்த பஸ் வர இன்னும் பதினைந்து நிமிடங்கள் ஆகும் என டீ கடைக்காரர் சொல்ல இருவரும் அங்கிருந்த கல் திண்டில் அமர்ந்தோம். வலுக்கட்டாயமாக அவளிடம் பேச்சு கொடுக்க ஆரம்பித்தார் அவளின் உறவினர் ஒருவர். கேட்பதற்கெல்லாம் மண்டையை ஆம் இல்லை என இருபுறமும் ஆட்டியவள் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டா கல்யாணமா என்ற கேள்வியை கேட்டதும் வெடித்து எழுந்தாள். ஏன் கல்யாணம்தான் வாழ்க்கையோட முடிவா? எதுக்கு எங்கே போனாலும் இதையே கேட்குறீங்க? கல்யாணம் மேலே வெறுப்பே வந்துடும் போல. நான் வேலைக்கு போய் சொந்த வீடு கட்டிட்டு தான் கல்யாணம் பண்ணிப்பேன் என வெடித்து சிதறி கழுத்தை வெடுக்கென திருப்பிக் கொண்டாள். ஒற்றை கேள்விக்கு இவ்வளவு உணர்ச்சிகளை கொட்டுகிறாள் என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என் எண்ணத்தை புரிந்து கொண்டவள், இல்லக்கா போட்டித் தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கேன். வீட்டில் இன்னும் ஒரு வாய்ப்பு தான் சொல்லியிருக்காங்க. இதுவே ஒரு பையனாக இருந்திருந்தா அவன் ஐஏஎஸ் ஆகிற வரை வெயிட் பண்ணுவாங்க. பொண்ணுங்கிறதுனால இன்னும் ஒரு வாய்ப்பு தான்னு சொல்லி பயமுறுத்திட்டே இருக்காங்க. நான் அந்த அழுத்தத்தில் இருக்கும்போது எல்லாரும் இதையே கேட்டால் கூட கொஞ்சம் டென்ஷன் ஆகுது. ஒரு பொண்ணோட கனவை கலைக்க கல்யாணம் எப்போன்னு கேட்டால் போதும் என அவள் சொல்லும்போது அவள் எவ்வளவு அழுத்தத்தில் இருக்கிறாள் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. திருமணம் என்பதும் அது சார்ந்த கேள்விகளும் ஒரு பெண்ணை அவளின் கனவுகளை எளிதாக அசைத்து விடுமென தோன்றியது. அவளின் கோபம் உண்மையில் என்னை கூனி குறுகவே வைத்தது. சிறிய குற்ற உணர்வுடன் பேருந்தில் ஏறினேன். பயணத்தில் பின்னால் சென்ற மரங்கள் சில வருடங்களுக்கு முன்னால் என் வாழ்வில் நிகழ்ந்ததை நினைவுபடுத்தின. முதுகலை படித்து முடித்திருந்தேன் அப்போது. அடுத்ததாக படிப்பை தொடர விண்ணப்பம் வாங்கி வந்தபோது வீட்டில் திருமண பேச்சு தீவிரமாக எழுந்தது. இருபத்தி ரெண்டு வயசாயிடுச்சு, கேட்குறவங்களுக்கு பதில் சொல்ல முடியல. படிச்சு என்னத்தை பண்ண போற? உனக்கு வேணும்னா கல்யாணத்துக்கு அப்புறம் படிச்சுக்கோ. மாப்பிள்ளை வீட்டில் பேசிட்டேன், படிக்க வைக்க ஓகே சொல்லிட்டாங்க என்று கடுகடுப்புடன் தன் முடிவை சொன்னார் அப்பா. சென்னையில் நல்ல காலேஜ் இருக்கும், அங்கே போனால் இன்னும் நல்ல வாய்ப்பு கிடைக்கும், ஓகே சொல்லு என ஒரு மாதிரியாக மூளைச்சலவை செய்து திருமணத்தை நடத்தி முடித்தார்கள். திருமணமானதும் குடும்ப சூழலில் படிக்கவே முடியாமல் போக கனவு வேலையை விட்டுவிட்டு கிடைத்த வேலையை பார்க்க தொடங்கினேன். குடும்பத்தில் எதிர்த்து கேள்வி கேட்க தைரியம் இல்லாத நான், இயலாமையில் நின்ற நான் இன்னொரு பெண்ணை அதே சூழலில் பார்க்கும்போது தன் கனவுக்காக மற்றவர்களை எதிர்த்து கேள்வி கேட்கும் அவளின் போராட்ட குணம் ஏதோ ஒரு நிம்மதியை எனக்கு தந்தது. எனக்காக நான் நின்றிருக்க வேண்டும் என்ற உணர்வை தந்தது. எதற்கெடுத்தாலும் சமூகம் சமூகம் என்று சொல்கிறோமே, சமூகம் என்னால் தனி மனிதனால் கட்டமைக்கப்படுகிறது என்பது புரிந்தது. நடந்ததை அலுவலக தோழியிடம் பகிர்ந்த போது அவள் தன் கதையை சொல்ல ஆரம்பித்தாள். எனக்கு அடுத்து ரெண்டு தம்பி ஒரு தங்கச்சி. என் கடைசி தம்பிக்கும் எனக்கும் பதினோரு வயசு வித்தியாசம். அம்மா இறந்தப்ப சூழல் என் தம்பி தங்கச்சிக்கு அம்மாவா என்னை நிறுத்துச்சு. என்னோட பதினாலு வயசுல நான் எல்லாத்தையும் விட்டு கொடுக்க ஆரம்பித்தேன். தம்பி தங்கச்சிகளுக்கு போக தான் நமக்குன்னு எனக்கு பக்குவம் வந்துச்சு. காலேஜ் படிக்கும்போதே தம்பி தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு தான் நாம பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணேன்.
படிப்பு முடிஞ்சதும் வேலைக்கு போய் என் தம்பி தங்கச்சிகளை படிக்க வச்சேன். என்னோட இருபத்தி மூணு வயசுல எப்போ கல்யாணம்ங்கிற கேள்வி எதிர்கொள்ள ஆரம்பித்தேன். இருபத்தஞ்சு வயசுல அது நெருக்கடியாகவும் அழுத்தமாகவும் மாறுச்சு. இருபத்தொம்போது வயசுல கல்யாணமாகாமல் இருக்கிறது விமர்சனமாகவும், முப்பது வயசுல அவமானமாகவும் பார்த்தாங்க. பொட்டப்புள்ள சம்பாதிக்குது, சம்பாத்தியத்துக்காக மகளுக்கு கல்யாணம் பண்ணாமல் வச்சிருக்காருன்னு எங்கள் அப்பாவை வசப்பாடாதவங்க இல்லை. பொட்டப்புள்ள சம்பாத்தியமும் ஆசையும் அவ்வளவு கேவலமான விஷயமா என்ன? ஒரு ஆம்பளை தன் தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிறத கௌரவமாகவும் பொறுப்பாகவும் பார்க்கும் சமூகம், அதே பொறுப்பை கையில் எடுக்கும் பொண்ணுங்களை முதிர்கண்ணி, கிழவி, என்ன குறை இருக்கோங்கிற வட்டத்தில் ஏன் தள்ளணும் என்று சலித்து கொண்டாள். அவள் பேசும்போது பொறுப்புகளே கொடுக்காமல் பெண்கள் சுயநலவாதிகள் என சொல்லும் சமூகத்தில் நாம் வாழ்கிறோமே என்று தோன்றியது. ஒரு பெண்ணிற்கு படிப்பு, குடும்ப பொறுப்பு, வேலை, வேலையில் பதவி உயர்வு என ஆயிரம் வளர்ச்சிகள் இருக்கின்றன. ஆனால் அவளின் எதிர்காலம் என சமூகமும் குடும்பமும் பார்ப்பது திருமணத்தை மட்டும்தான். திருமணம் என்பதை மையப்படுத்தியே வாழ்க்கை நகர்கிறது. ஆரம்ப காலத்தில் ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்து வைப்பதை தன் அதிகாரமாக எடுத்துக்கொண்டவர்கள் அதன் பின் அதனை பொறுப்பாக பார்க்க ஆரம்பித்தார்கள். இந்த தலைமுறையில் திருமணத்தை தள்ளி போடும் பெண்களுக்கு முப்பது வயதிற்கு மேல் கருமுட்டை உற்பத்தி ஆவது குறையும் என்பது போன்ற மருத்துவ காரணங்களால் முப்பது வயதிற்கு முன் திருமணம் செய்து கொள்வது நல்லது என மருத்துவர்கள் வலியுறுத்துகிறார்கள். இருபத்தைந்து வயதிற்குள் திருமணம், இருபத்தேழு வயதிற்குள் முதல் குழந்தை எல்லாம் சரிதான். அதையும் தாண்டி அவள் ஒரு எதிர்காலத்தை தேடுகிறாள் என்றால் அவளுக்கு நிறைவேற்ற வேண்டிய ஒரு கனவு இருக்கும். அவளின் தரப்பில் ஒரு தேடல், கனவு, நியாயம் எல்லாம் இருக்கும் என்பதை புரிந்து அவளை பயமுறுத்தாது அவளின் கனவுகளுக்கு துணை நிற்க வேண்டும். பொதுவாக போட்டித் தேர்வுகள், சிவில் தேர்வுகளில் ஆண்களை விட பெண்களே அதிக இடங்களை பிடிக்கிறார்கள். இது மகிழ்ச்சியாக இருந்தாலும் காரணம் அவள் மீது வைக்கப்படும் அழுத்தம், திருமணம் குறித்த நெருக்கடி. கிடைக்கும் ஒரு சில வாய்ப்புகளை தக்க வைக்க நொடிக்கு கிலோமீட்டர் அளவில் தன் கனவுகளை துரத்துகிறார்கள். அப்படி ஓடுபவர்களை மணமேடையில் உட்கார வைத்து கூடுதல் பாரத்தை ஏற்றி சிறகை முறிக்கிறது சமூகம். திருமணம் என்பது எதற்குமான எல்லையும் இல்லை. திருமணம் என்பது எதற்குமான தொடக்கமும் இல்லை. பிறகு ஏன் இந்த அவசரம் என்பதே கேள்வி. சமூகத்தை குறை சொல்லும் நம்மில் எத்தனை பேர் நம் வீட்டு பெண்களுக்கு துணை நிற்கிறோம்? திருமணம் என்பதை பெண்களை பொறுத்தவர்களுக்கு பொறுப்பு, கரை சேர்த்தல், நிம்மதி பெருமூச்சு. திருமணத்தை பொறுப்பாக பார்ப்பதாலேயே அதை சீக்கிரம் முடிக்க வேண்டும் என நெருக்குகிறோம். அது பெண்ணின் எதிர்காலம் என யோசித்தால் அவளுக்கு துணை நிற்கத்தான் செய்வோம். திருமணம் என்பது வாழ்க்கையின் ஒரு அத்தியாயம் என்றால் படிப்பு, ஆசை இவையெல்லாம் அவளின் அடையாளம். அடையாளத்தை தேடுபவர்களிடம் தராசில் சமமில்லாத உறவை திணிக்காதீர்கள். கனவுகள் நிறைவேறி தன் திருமண பத்திரிகையில் அடையாளத்துடன் ஆணுக்கு சமமாக தலை நிமிர்ந்து நிற்க அவளை அனுமதியுங்கள். எத்தனை நாள் தான் தலை குனிந்து நிற்பது? இதை எல்லா மக்கள் மகள்களின் சார்பாகவும் எல்லா குடும்பங்களின் ஒருத்தியாகவும் இணைந்து என் ஆதங்கமாக முன்வைக்கிறேன். பறக்க சிறகுகள் தேவையில்லை, குறைந்தபட்ச இலக்குகள் போதும். உங்கள் தேவதைகளின் சிறகுகளை கசக்காமல் விரிய அனுமதியுங்கள். அவளின் சிறகுகள் நீளட்டும்.